மனிதன் நினைப்பது நினைவல்ல, தேவன் நினைப்பதே நினைவு. பைபிள் வார்த்தை. மனிதன் நினைச்சா நடக்காது, தேவன் நினைக்கணும், கடவுள் நினைக்கணும். அமெரிக்க அதிபதியாக டொனால்ட் டொனால்ட் வரணும்னு நினைச்சாரு, கடவுள் கொண்டு வந்தாரு. ரஷ்ய அதிபதியாக விளாடிமிர் புட்டினை கொண்டு வரணும்னு நினைச்சாரு, கொண்டு வந்தாரு. இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி வரணும்னு நினைச்சாரு, திட்டம் போட்டாரு, கொண்டு வந்தாரு. அப்படி இப்ப பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறாரு. அவர் நரேந்திர மோடி நினைச்சா பிரதமர் வர முடியாது. டொனால்ட் நினைச்சா டொனால்ட் ட்ரம்ப் நினைச்சா அமெரிக்கா வர முடியாது. விளாடிமிர் புட்டின் நினைச்சார் ரஷ்யா வர முடியாது. எல்லாமே கடவுளின் சித்தம், திட்டம். இஸ்ரேல் பாலஸ்தீன போர், இஸ்ரேல் ஹமாஸ் தீவிரவாதி போர் ஆரம்பித்த நாளிலிருந்து அந்த போரை குறித்து என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் பல தீர்க்கதரிசனம் கூறி வருகிறார் கூறி கூறி வருகிறார். எல்லா எல்லாமே பல எபிசோடுகளாக மாமனிதன் இம்மாற்றல் உள்ளொச்சமே ஒளிபெருகி இருக்கிறேன். தனி பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பாருங்க. அந்த போர் நடந்துருக்கு, ரெண்டு வருஷம் நடந்துட்டு இருக்கு, அனைத்தும் சொல்லியிருக்க, பாருங்க, தெரிந்து கொள்ளுங்கள்.